Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த one BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து இருபது அடி இருக்குது. ஸோ இருபதுக்கு முப்பது அப்படிங்கிற சைட்டில் நம்ம இந்த பிளான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். சின்ன போர்ட்டிகோ தான். ஸோ போர்ட்டிகோலேருந்து இந்த சைடு வந்து நம்ம மெயின் டோர் இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே ஒரு டாக் லெக் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ஒரு டாக் லெக் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பேஸ் வந்து எல்லா ரூம்ஸும் அக்சஸ் பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் தான் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஏன்னா வந்து சின்ன இடம் அப்படிங்கிறனால நம்ம காமன் டாய்லெட் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அட்டாச்சு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணல. அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சின்னதாக வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் வச்சுருக்கோம். இந்த ஓப்பனிங்கில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன ஏரியா அப்படிங்கிறனால அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே இது எல்லாமே பிளான் பண்ணணும் அப்படிங்கிறனால நம்ம எல்லாமே வந்து ஒரு காம்பேக்டான ஹவுஸாக தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து ஆறு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் பன்னெண்டு அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே இருக்கிற ஸ்பேஸ் பார்த்திங்க அப்படின்னா எட்டு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பூஜை ரூம் வந்து நாலு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து எட்டு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து வாஷ் பேஷின் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடி நாலு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு விண்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ விண்டோஸ் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைட்லேயும் வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே கிச்சனுக்கு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இங்கே டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறதுனால நம்ம one BHK காம்பேக்டாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் one B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.